சும்மா திராவிட மாடல்னு, திராவிடம் கிடையாது, மாடலும் கிடையாது. என்ன எதையோ உளறிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ திராவிடன்றதை மற்ற சதர் ஸ்டேட் இடத்த குறிக்கிறது. இவன் சும்மா இனம்மா வேறு யாரும் தூக்கலை. இவன் என்னது பழைய ஸ்டைலை தூக்கி பிடிச்சிட்டு திராவிடம் தான், அந்த இனமும் கிடையாது ஒன்றும் கிடையாது. அது இடத்த குறிக்கிறது. அது தென் மாநிலங்களில் இவன் தூக்கிட்டு சும்மா ஏமாத்துற வேலை தான். இப்போ பாருங்கள், வேங்க வயல், இந்த கள்ளச்சாராயம் இதெல்லாம் வந்து சிபிஐ எல்லாம் கோர்ட் ஆர்டர் போட்டு இப்போ கூட இதுக்கு கோர்ட் ஆர்டர் மூணு ஐபிஎஸ் போட்டிருக்கு இல்லையா, லேடி ஐபிஎஸ். எதுக்கு இது வந்து இது என்ன சொல்கிறது, இவங்களாங்களே தப்பு பண்ணுறான், காப்பாற்ற தான் வழி. அது ஒரு எஃப்ஐஆர், ஒரு குட்டிச்சவர் தான் அரசாங்கம், ஒன்றும் மக்களுக்கு ஒன்றும் கிடையாது. என்ன என்னத்தையோ சொல்லி உட்காந்தாச்சு, கடன் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க, ஆட்சி விட்டு இறங்கி போ, செய்ய தெரிலன்னா அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை உட்காந்துக்கணும், மக்களுக்கான ஆட்சி, சேரில் உட்காந்து அழகு பார்க்குறதுக்கு இல்லைல்ல. ஒன்றா செய்யணும், இல்லாட்டி முடியலன்னா இறங்கணும். மறுபடியும் 200 வரும்போது பார்க்கலாம் 200லாம். ஏன்னா இதுக்கே இந்த தாளம் போடுது. அப்போது என்ன சொல்கிற இப்போ அண்ணாமலை பாருங்கள், ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி என்ற நிகழ்ச்சி ஒன்றில் இன்றைக்கி பேசியிருக்காரு அண்ணாமலை, ஸ்டாலின் பேசியிருக்காரு. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, கல்லூரிக்குள் நுழைந்து அங்கு பயிலும் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்தனை உங்கள் கட்சியிலிருந்து இன்று வரை நீக்காமல் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது மேடையில் எப்படி இப்படியெல்லாம் பேசுகிற முதல்வர் அவர்களேன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஈனத்தனமான பேச்செல்லாம் எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க உட்காந்து? அந்த பொண்ணுக்கு என்ன நீதி? அவனை காப்பாற்ற எஃப்ஐஆர் போட்டான். அந்த அருண் ஐபிஎஸ்ஸை கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைச்சிருக்காங்க ஹைகோர்ட்டு. ஒரு கேவலமான அவலாட்சணமான ஆட்சி தானே. இந்த லட்சணத்தை என்ன வேண்டி கிடக்கு? பெரிய சமூக புரட்சி. ஒரு பெண் கல்லூரியில் நுழைந்தால் அது சமூக புரட்சி. அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய குறைந்தபட்ச பாதுகாப்பு கூட உறுதி செய்ய முடியாத ஒரு அவல ஆட்சி தான் இந்த திராவிட டிசாஸ்டர்ன்ட்டு. டிசாஸ்டர்னு என்ன? அழிஞ்சு போகிறது, டிசாஸ்டர் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்கேடு. அந்த ரவுடியை தான் கட்சிகள் இருக்கா, சட்டத்தை உட்பட்டு எதுவும் நடக்கிறதில்ல இங்கே. என்ன இந்த மாடல் கீடல் உளறான்னு கொலை கொள்ளை பாலியல் பலாத்காரம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இதில் கழக கண்மணிகளின் அட்டகாசம் வேறு. அண்ணா பல்கலை மாணவி ஒருவர் வளாகத்தில் தெரியும் உங்களுக்கு பலாத்காரம் ஞானசேகரன் அவன் உடன்பிறப்பு. அது ஏன் நீக்கணும் கூடி பண்ணாமல் கேட்டிருக்காரு. ஒன்று, இது போன்ற குற்ற வழக்கில் இருந்து சிறிதும் பயமின்றி காரியத்தை செய்துள்ளார் அப்படின்னா அது சட்ட ஒழுங்கு லட்சணம். அவனுக்கு நம்பிக்கை இருக்குது, மக்கள் நம்பிக்கை போயிடுச்சு, அவனுக்கு நம்பிக்கை அந்த குற்றவாளியை காப்பாற்றணும். ஸோ குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் தேவையா? அது இருந்தால் என்ன, போனால் என்ன? தங்கள் கட்சி கூட்டத்துக்குள் பாதுகாப்பு பணிக்கு வந்த பெண் காவலர் சில்மிஷம் செஞ்சாங்க. அவனை எப்படி அப்புறம் மாதிரி பெண்கள் கட்டணமில்லா பேருந்துக்கு அதுக்கு மார் தட்டுகிறார் முதல்வர். இலவசம் பைதாஸ் அது மட்டும் போதுமா நமக்கு? வேறு பாதுகாப்பு வேண்டாமா? இல்லை அதனால விடிஞ்சிருமா அந்த 1000 ரூபா 500னால? சட்ட ஒழுங்கை சீர்படுத்தி மது மற்றும் போதைப் பொருட்கள் புழக்கத்தை ஒழித்து பெண்கள் சுதந்திரம் நடமாடும் பாதுகாப்பு மிகு மாநிலமாக இருக்கணும். அது இவங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. நிர்வாகத்தை நினைத்து பெருமைப்படலாம். அதெல்லாம் ஒன்றும் நடக்காத காரியம். ஆச்சா, இப்படி வந்து லட்சணம். அதனால் இவருக்கு வந்து உளவுத்துறை வந்து அட்டர் ஃபெயிலியர். அதில் வந்து ஒரு கரெக்டான நபரில் போட்டால் இவருக்கு நோட் போட்டு கொடுப்பாங்க. இவர் நோட் போட்டு கொடுக்குறாங்களா இல்லையா, அவங்க நோட் போட்டு கொடுக்குறதா அது பொய்யான தகவலா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்பவுமே அண்ணாமலை சொல்லுவார், போலீஸ் இருக்கணும், செகண்ட் தான் இன்டெலிஜென்ட் இருக்கணும் அந்த மாதிரி. இதில் என்ன ஆச்சு, இன்டெலிஜென்ட் அந்த உளவுத்துறை போலீஸ் கை மீறி போனையும் அவங்க சொல்கிறதா அங்கே எடுபடுது. எல்லாம் இப்போ கைகள் கட்டப்பட்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி இருந்தால் அப்படித்தான் இருக்கும். அதில் பாதியை என்ன சொல்கிறாங்கன்னு தெரில முதல்வருக்கு. முதல்வர் அது உண்மை தெரிய சொல்கிறாங்களா, என்ன தெரியுதா தெரியலையா, இத்தனை இருக்குது. ஸோ எல்லாமே பாதுகாப்பற்றது தான் எல்லா வகையிலையும். இப்போ மகளிருக்கு ஒரு பக்கம் பாதுகாப்புன்னா, படிக்கிறவனுக்கு அந்த கஞ்சா போதைப்பொருள், மெத்தட்டமின், அந்த சிந்தட்டிக் ட்ரக்கு அது மாதிரி. ஸோ மொத்தத்தில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் அழியணும். கேட்டால் தமிழ் அது இதுன்பா. இவன் பூரா ஓங்கோல்லேருந்து அந்த தெலுங்கர்கள் தானே ஓங்கோல்லேருந்து வந்தான். அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ் ஊரை ஏமாற்றி கொள்ளையடிச்சிட்டு தமிழ் நாசா போன என்ன கதையாக இருந்தால் அப்படித்தான் இருக்கும் ஆட்சி அப்படிங்கிறது தான் சொல்லிட்டுருக்காரு. அதுதான் சாட்டையை தூக்கியிருக்காரு. அடுத்தடுத்த நிகழ்வு என்னென்னு பார்ப்போம். இவன் இப்போ தான் இனிமேல் அதிமுக முழிச்சிக்கிறான், எல்லா பக்கமும் போராடுறேன்னு. வா களத்துக்கு வா, பார்க்கலாம். நன்றி.